அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு ஐயா MkStalin அவர்கள் வெளிநாடு சுற்றுப்பயணம், அதை பற்றியும் அரக்கோணம் எம்பி ஐயா Jegathratchagan அவர்களுடைய அமலாக்கத்துறை வழக்கு, மேலும் சில தகவல்களை பற்றியும் தான் இன்றைய காணொலி நம்ம தெளிவா பார்க்க போறோம். ஒரு நாள் என் தமிழ் மீது, என் தாயின் மீது, என் தலைவர் மீது சத்தியம் என்று சொல்றேன், இந்த நிலம் எனக்கு சிக்கிட்டு நீ செத்த. திமுக ஆட்சியில வந்து இப்ப கூட்டணி கட்சிகள் இருப்பாங்கல்ல, அந்த கூட்டணி கட்சிகள் வந்து ஏற்கனவே கூட்டணியில அதிருப்தியில இருக்கிறதா ஓரளவுக்கு வெளிப்படையா அங்கங்க தகவல் பரவி வர நிலையில திமுகவோட கட்சியிலையும் உள்கட்சி பூசல் இருக்கிறது வந்து சமீப காலமா வெளிப்படையாவே தெரியுது. ஏன்னா நம்ம பார்த்தோம்னா கடந்த வாரம் கூட கலைஞர் எனும் தாய் அப்படின்னு ஒரு புத்தக வெளியீட்டு விழா வந்து வச்சிருந்தாங்க. அந்த விழால கூட ஒரு சலசலப்பான விஷயங்கள்லாம் வந்து நடந்துச்சு. அது நேரடியா ஐயா ஸ்டாலின் அவர்களே பேச முடியாத ஐயா Rajinikanth அவர்களை வச்சு பேசினாங்களோ அப்படின்ட்டு பரவாயில்ல சில விஷயங்கள் வந்து பரவி வருது. அது என்ன விஷயம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, Rajinikanth அவர்கள் வந்து அந்த மேடையில பேசியிருந்தாங்க. ஏன்னா அவங்க வந்து ஒரு மூத்த நடிகர், ஏன்னா பல அனுபவம் பட்டிருப்பாங்க. அது போக வந்து ஏற்கனவே ஒரு தடவை இந்த மாதிரி அரசியல் கருத்தை வந்து ஆஹ் இது இந்த ஆட்சி தொடர்ந்துச்சுன்னா அடுத்த நாடு சுடுகாடா இருக்கும் அப்படின்னு சொல்லி அதனால பல பின்விளைவுகள் எல்லாம் சந்திச்ச ஒரு முன் அனுபவம் உள்ள ஒரு மூத்தவர் பெரியவர்னே சொல்லலாம். அவர் வந்து தானாவே ஒரு மேடையில வந்து அது ஒரு ஆளும் அரசு இருக்கிற இடத்துல வந்து இந்த மாதிரி தானா சொல்வாராங்கிறது ஒரு யோசிக்கக்கூடிய விஷயம் தான். ஏன்னா அவங்க சொன்ன விஷயம் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஆஹ் பள்ளிக்கூடத்துல வந்து பழைய மாணவர்கள் இருப்பாங்க, அவங்க வந்து ஃபெயில் ஆகி போனா கூட பரவாயில்ல, ரேங்க் ஆகி பாஸ் ஆகி நல்லா படிக்கக்கூடிய மாணவர்களும் அதே இடத்துல தொடர்ந்து இருப்பேன்னு அடம்பிடிச்சா அந்த ஆசிரியர்கள் வந்து அவங்கள வந்து சமாளிக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம் அப்படி அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அது எதை சொல்றாங்கன்னா, அப்படி சொல்லிட்டு இன்னொரு விஷயம் சொல்றாங்க. அதே போலதான் திமுக ஆட்சியிலையும் இப்ப என்னன்னா பல மூத்த அமைச்சர்கள் வந்து இளைஞர்களுக்கு வழிவிடாம இருக்கிறாங்கிற ஒரு போர்வையா அதை எடுத்து சொல்லியிருப்பாரு. குறிப்பா அமைச்சர் Duraimurugan அவங்கள வந்து சொல்லியிருப்பாங்க. அமைச்சர் Duraimurugan அவங்க எல்லாம் அந்த காலத்துல கலைஞர் அவங்களுடைய கண்ணிலையும் வரல விட்டு ஆடினவரு. அது போன்ற பல மூத்த அமைச்சர்களை வச்சுக்கிட்டு தான் வந்து நம்ம ஐயா ஸ்டாலின் அவங்க வந்து இந்த ஆட்சி நடத்துறாங்கன்னா அவங்களோட திறமைக்கு ஒரு சல்யூட் அப்படிங்கிற மாதிரி இன்டைரக்டா சுட்டி காட்டுற மாதிரியும் சொல்லியிருப்பாங்க. எப்பவுமே வந்துட்டு இந்த ஸ்கூல் டீச்சர் வரும்போது இந்த நியூ ஸ்டூடெண்ட்ஸுங்க வந்து ப்ராப்ளமே கிடையாது, ஈஸியாக வந்து சமாளிச்சிடுவாங்க. இந்த பழைய ஸ்டூடெண்ட்ஸுங்க இருக்க பாருங்க, அவங்கள சமாளிக்கிறது சாதாரண விஷயம் இல்லை. இங்க ஏகப்பட்ட பழைய ஸ்டூடெண்ட்ஸ், நான் அங்கே அங்கே பார்த்து சொல்றேங்க, தயவு செஞ்சு ஏகப்பட்ட பழைய ஸ்டூடெண்ட்ஸ், அது சாதாரணமான பழைய ஸ்டூடெண்ட்ஸ் இல்லை, ஆ அசாத்தியமானவங்க எல்லாருமே வந்து ஃபெயில் ஆயிட்டாங்க இல்லை, ஒரு ரேங்க் ரேங்க் வாங்கிட்டு அந்த கிளாஸை விட்டு போக மாட்டோம்னு உட்காந்துருக்காங்க.
மாதிரியும் சொல்லியிருப்பாங்க. இது குறித்து வந்து வெளியில ரெண்டாவது அமைச்சர் Duraimurugan அவங்ககிட்ட பேசும்போதும் அவங்க ஒரு செய்தியாளர் சந்திப்புல சொல்லியிருப்பாங்க, சினிமாவில கூட தான் வலுவான நடிகர் இருக்கான், வயசான நடிகர்லாம் நடிக்கிறாங்க, இப்ப வந்து இளைஞர்களுக்கு வாய்ப்பு கிடைக்காம இருக்குதா அப்படின்னு ஒரு நேரடியாவே தாக்கியிருப்பாங்க. இந்த மூத்த நடிகர்கள்லாம் வயசாகி போய் பல் உழுந்து போய் தாடி வளர்த்து சாகர நிலைகள்லாம் நடிக்கிறதுனால இளைஞர்களுக்கு வாய்ப்பு இல்லாம இருக்கான். நேற்றைய தினம் Rajinikanth மூத்த அவர்கள் பேசியது சார், அமைச்சர்கள் புத்தக வெளியீட்டு விழாவில். வச்சுக்கிட்டு கலைஞர் வச்சு ஸ்டாலின் ரொம்ப கஷ்டப்படுறாருன்ற மாதிரி Rajinikanth கண்ணுக்குள்ளே விரல் விட்டு ஆட்டுவாரு. அதே மாதிரி தாங்க மூத்த நடிகர்கள்லாம் வயசாகி போய் பல் உழுந்து போய் தாடி வளர்த்து சாகர நிலைகள்லாம் நடிக்கிறதுனால இளைஞர்களுக்கு வாய்ப்பு இல்லாம. சம்பவம் நடந்துட்டு இருக்கும் போது அமைச்சர் உதயநிதி அண்ணன் அவங்களும் என்ன சொல்றாங்கன்னா, ஐயா Rajinikanth அவருடைய கருத்துக்கு ஒத்து போற மாதிரியேவும் ஒரு விஷயம் சொல்லியிருப்பாங்க. அதாவது இளைஞர்கள் அரசியலுக்கு நிறைய வரணும், வர ஆர்வமா இருக்காங்க, அதுக்கு வந்து மூத்த மூத்தவர்கள் மூத்த அமைச்சர்கள் எல்லாருமே வந்து வழிவிட்டு வழி நடத்தி எங்களை கூட்டு போனோம், இதுக்கு மேல நான் ஏதாவது பேசுறேன்னா நான் ஏதோ மனசு வச்சுட்டு பேசுறேங்கிற மாதிரி நினைப்பாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் அவரும் பதிவு பண்ணிட்டு போயிருந்தாரு. இளைஞர்கள் தயாராக இருக்கிறாங்க, நம்ம பக்கம் வர்றதுக்கு தயாராக இருக்கிறாங்க. நாம தான் அவங்களுக்கு வழிவிட்டு அவங்களை அரவணைச்சு அவங்கள வழிநடத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். அதே போல் இன்னொரு வேண்டுகோள், வழிவிட்டு வழிநடத்தி கைப்பிடிச்சு கூட்டிட்டு போனோம். நேற்று திரு Rajinikanth, சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர் பேசும்பொழுது எதற்கு தெரியுமா மிகுந்த அதிகமான கைத்தட்டல் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. நான் சொல்ல சொல்லக்கூடாது, நான் சொன்னால் நான் ஏதோ ஒரு மனசில் வச்சுக்கிட்டு சொல்கிறேன்னு நினச்சிப்பீங்க. தொலைக்காட்சிகளில் நீங்களே பார்த்துருப்பீங்க. ஓல்டு is gold தான். இது ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கும் போது திரும்ப ஐயா Rajinikanth அவர்கள் வந்து Duraimurugan எனது நண்பர் அப்படின்னு அவர் ஒரு சமரசமா போக, அவரு அண்ணன் அமைச்சர் அவர்கள் Duraimurugan அவர்களும் வந்து ஐயா Rajinikanth ஒரு சமரசமா போகக்கூடிய விஷயங்களா போனாலும் அவங்களுடைய உள்கட்சி அரசியல் வந்து அந்த அரசியல் பூசல் வந்து வெளிப்படையாவே தெரியுதுன்னு தான் சொல்லணும். ஏன்னா ஆஹ் இப்ப சமீப காலமாவே வந்து அந்த அமைச்சர் உதயநிதி அவர்கள் வந்து துணை முதலமைச்சர் ஆக்கணும் அப்படின்னு சொல்லி பலதரப்பட்ட அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள், உள்கட்சி பொறுப்பாளர்கள் எல்லாருமே கோரிக்கை வச்சுட்டு வர்றதா ஒரு தகவல் வருது. இப்ப அது சம்பந்தமா ஐயா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கிட்ட கேட்கும்போது கூட என்ன சொன்னாங்க, கோரிக்கை வலுத்திருக்குது ஆனா பழுக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போனாங்க. இப்ப அதை பழுக்க வைக்கிறதுக்காண்டியேவும் ஐயா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து வெளிநாடு அமெரிக்கா சுற்றுப்பயணம் போயிருக்காங்களோ அப்படின்ட்டு அரசியல் வட்டாரங்கள், அந்த அரசியல் விமர்சகர்கள் வந்து ஒரு தகவலை வந்து ஒரு கேள்வி மாதிரியே வைக்கிறாங்க. ஏன்னா நீங்க பாருங்க,
இன்னும் பதினெட்டு மாசம் தான் இருக்குது தேர்தலுக்கு. தேர்தலுக்கு அடுத்த கட்ட தேர்தல் வருது. இந்த சூழ்நிலை நீங்க வெளிநாடுக்கு வந்து வர்த்தகம் பண்ணி போறேன்னு சொல்றீங்க. அப்ப ஏற்கனவே வர்த்தகம் பண்ணி போன இடத்துல நம்ம வந்து வருமானம் வந்துருச்சா? அது இல்ல. அப்ப நீங்க வந்து நீங்க போன நேரத்துல, அதாவது நீங்க வெளிநாடு போன நேரத்துல இங்க அமைச்சர் உதயநிதி அவர்களுடைய கட்டுப்பாட்டுல தமிழ்நாடு இயங்குதா? அவர்களுடைய பேச்ச மூத்த அமைச்சர்கள் முதற்கொண்டு எல்லா அமைச்சர்கள் எம்எல்ஏக்கள் கேட்கிறாங்களா? இல்ல அரசு அதிகாரிகள் அவருடைய பேச்சை மதிக்கிறாங்களா? இவருடைய நிர்வாக திறன் எப்படி இருக்குன்னு சோதிச்சு பாக்குறதாக தான் நீங்க வெளிநாடு போயிருக்கிறதாகவும் ஒரு சில கருத்துக்கள் வந்து வருது. இது வந்து ஒரு அரசியல் விமர்சகர்களால வருது. இது ஒரு பக்கம் இருக்கையில இன்னொரு திடுக்கிடும் தகவல் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ரெண்டு நாளைக்கு முன்னாடி அமைச்சர் முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் வந்து வெளிநாடு செல்றதுக்கு சென்னை ஏர்போர்ட்ல இருந்தா அவங்க வந்து அந்த அமெரிக்காவுக்கு போறாங்க. அப்படி போகக்கூடிய நேரத்துல வந்து ஏர்போர்ட்டுக்கு வந்து ஒரு மெயில் வருது. அது யாரும் தெரியாத நபர்கள்ட்ட இருந்து ஒரு மெயில் வருது. அது என்ன மெயில்னா, முதலமைச்சர் செல்லக்கூடிய பிளைட்ல வந்து ஒரு பாம்பு வச்சிருக்கோம், குண்டு வச்சிருக்கோங்கிற மாதிரியும், அதே போல வந்து அவருடைய சீட்லயே குறிப்பிட்டு வச்சிருக்கிறதாகவும், மேலும் வந்து அந்த கிளம்புறதுக்கு முன்னாடி ஒரு தயார் நிலைக்கு ஒரு கிளம்பும் அறை ஒரு அறை அறையில காத்திருப்பாங்களே, காத்திருப்பாருன்னு சொல்லலாம். அந்த அறையிலுமே அந்த உள்ள போகக்கூடிய ரெஸ்ட் ரூம்லயுமே வந்து ஒரு குண்டு வச்சிருக்கிறதா ஒரு தகவல் வந்து ஆஹ் பரவி வந்துச்சு. அதனாலேயே அந்த பிளைட் வந்து ஒரு கால் மணி நேரம் முதல் இருபது நிமிஷம் வரைக்கும் தாமதமா கிளம்பி போயிருக்கு. இருந்தாலும் அது எந்த விதமான சூழ்நிலையும் இல்லாம பாதுகாப்பு முன்னெச்சரிக்கை எடுத்து ஒரு வழியா அங்க போயிட்டாங்க. இப்ப அவங்க அங்க முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அங்க போயிட்டாங்க. இப்ப அங்க போனதுக்கு அப்புறம் இங்க என்ன பிரச்சனை நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, இங்க இப்ப தமிழ்நாட்டுல இது வரைக்கும் அமைச்சர்களையாக குறி வச்சுக்கிட்டு இருந்த அமலாக்கத்துறை இப்ப நம்ம அரக்கோணம் எம்பி அவர்கள் மீதும் பாஞ்சிருக்குது. இது ஒண்ணும் பாஞ்சிருக்கிறத விட புதுசா பாஞ்சிருக்குன்னு சொல்ல வேண்டாம். ஏன்னா இது வந்து ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபதுல நடந்த ஒரு கேஸ் தான். ஏன்னா அவங்க வந்து அளவுக்கு அதிகமா சொத்து சேர்க்கிறாங்க, வருமானத்துக்கு அதிகமா சொத்து சேர்க்கிறாங்க, சட்டத்துக்கு எதிராக சொத்து சேர்க்கிறாங்கன்ட்டு ஒரு கேஸ் வந்து ரெண்டாயிரத்தி இருபதுல வந்து போய்கிட்டு இருந்துச்சு. அப்ப பாத்தீங்கன்னா இவங்க ஐயா அமைச்சர் அரக்கோணம் எம்பி அவங்க வந்து Jegathratchagan வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தொழிலதிபர் கொடுத்தாங்க. நிறைய மருத்துவ கல்லூரி வச்சிருக்கிறாங்க, தனியார் கல்லூரி வச்சிருக்கிறாங்க, திமுகவுடைய முக்கிய பொறுப்பாளராக கூட இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு வலுவான உள்ளவங்க வந்து ஒரு சோதனை பண்ணும்போது ரெண்டாயிரத்தி இருபதுல சோதனை பண்ணும் போது அவங்களுடைய அந்த மருத்துவ கல்லூரி, அந்த மருத்துவ ஹாஸ்பிட்டல் அந்த பிணவரை இருக்கும் பாத்தீங்களா, அந்த பிணவரையில இருந்தேவும் நிறைய கோடி கோடியா பணம் எடுத்திருக்கிறாங்க. அப்பயே அதுல வந்து மக்கள் வந்து நிறைய கேள்வி எழுப்பட்டது. ஏன்னா நியாயமா சம்பாதிக்கப்பட்ட பணம் யாரா இருந்தாலும் நியாயமான சம்பாதிக்கப்பட்ட ஒண்ணு பேங்க்ல போட்டு வச்சிருப்பாங்க, இல்ல வீட்டுல வச்சிருப்பாங்க. பிணவரையில பதுக்கி வைக்கணும்னு ஒரு அவசியமே இல்ல. அப்ப அதனோட சந்தேகப்படல அந்த கேஸ் வந்து ஏற்கனவே நடந்து நடந்துகிட்டு இருக்கும் போது அந்த ரெண்டாயிரத்தி இருபதுல வந்து அந்த எண்பத்தி மூணு கோடி வந்து
எம்பி Jegathratchagan அவர்களுடைய பணத்தை வந்து ஃப்ரீஸ் பண்ணி வச்சிருந்தாங்க. இப்ப இந்த கேஸை வந்து உறுதிப்படுத்தி அந்த எண்பத்தி மூணு கோடியை பறிமுதல் செய்ததோடு இல்லாம தொள்ளாயிரத்தி எட்டு கோடி வந்து அபராதமும் விதிச்சிருக்காங்க. அப்ப நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா, இவங்களும் விரைவில் சிறைக்கு செல்றதுக்கு தயாராக இருக்கணும். ஏன்னா சிங்கப்பூர்ல ஒரு தொழில் வர்த்தகத்தோட ஒப்பந்தம் போடுறாங்க, அது ரிசர்வ் பேங்கோட ஒப்புதல் இல்லாமலே வந்து அந்த தொழில் வந்து நடக்கிறதா தான் மெயின் குற்றச்சாட்டு. அப்ப ரிசர்வ் பேங்கோட ஒப்புதல் இல்லை அப்படின்னாலேவும் அங்க ஏதோ தப்பு இருக்குங்கிறத அடிப்படையில தான் வந்து இந்த விசாரணை தீவிரப்படுத்தி இந்த அபராதம் இதெல்லாம் நடந்திருக்குது. இது ஒரு பக்கம் இருக்குல்ல, ஏற்கனவே ஐயா அமைச்சர் கரூர் செந்தில் பாலாஜி அவர்கள் ஒரு வருஷம் ஆயிருச்சு, இன்னும் வெளியில வரல. அவங்களுடைய மனு ஜாமீன் மனு தொடர்ந்து அவரும் அரசியலத்தை தாண்டி போயிட்டாரு. அரசியல் என்ன நினைக்கிறீங்க? ஐம்பதாவது ஜாமீன் மனு தள்ளுபடி செஞ்சு இன்னமும் அவர் உள்ளதான் இருக்கிறாங்க. இப்ப அடுத்த கட்ட வரிசையில வந்துட்டு அமைச்சர் பெருமக்கள் விருதுநகரை சேர்ந்த ஐயா கே கே எஸ் அவர்கள், ஐயா தங்கம் தென்னரசு அவருடைய தீர்ப்பு வந்து ஏற்கனவே விடுதலையான தீர்ப்பு வந்து இதே சொத்து குவிப்பு வழக்குல விடுதலையான தீர்ப்பு வந்து தாமாகவே முன் வந்து நீதிபதி எடுத்து ஐயா ஆனந்த வெங்கடேசன் வந்து எடுத்திருந்தாங்க. அவங்களுடைய வழக்கும் வந்து இந்த செப்டம்பர் பதினொன்றாம் தேதி அவங்க விருதுநகர் மாவட்டம் திருவில்லிபுத்தூரோட நீதிமன்றத்துல வந்து ஆஜராகணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அப்ப அந்த தீர்ப்பு என்ன என்ன வரப்போகுதுன்னு தெரியல. ஏற்கனவே செந்தில் பாலாஜி அமைச்சர் வர உள்ள இருக்கிறாரு. இப்ப இந்த எம்பியோட இது வருது. அப்ப ஒட்டுமொத்தமா திமுக என்னதான் நடக்குது? இவ்வளவு பிரச்சனைக்கு நடுவுலையும் அவங்க வந்து திமுக முதல்வர் மட்டும் இல்லாம திமுகவுடைய கட்சி தலைவராக கூடிய ஐயா ஸ்டாலின் வந்து என்ன ஒரு கணக்கு போடுறாங்கன்னா, இந்த தென்காசி பாராளுமன்ற தொகுதி உட்பட, விருதுநகர் பாராளுமன்ற தொகுதி உட்பட இந்த தமிழ்நாட்டில் உள்ள பாராளுமன்ற தொகுதி முப்பத்தி ஒன்பது பிளஸ் ஒண்ணு மொத்தம் நாற்பத்தி ஒன்பது நாற்பது பாராளுமன்றத்திலையும் நாற்பதுக்கு நாற்பது வந்து நம்ம ஜெயிச்சிட்டோம். அதனால அடுத்த முறை சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி கட்சிகளுடைய பலம் இல்லாமலே நம்ம வந்து இருநூறு தொகுதிக்கு மேல வந்து நம்ம ஜெயிக்கணும் அப்படிங்கிற வந்து ஒரு முனைப்புல வந்து இருக்காங்க. அந்த முனைப்புன்னு சொல்றதை விட ஒரு அதிகார திமிர்ல வந்து இருக்காங்கன்னு சொல்லலாம். ஏன்னா அவங்களுடைய டேபிளுக்கு பார்வைக்கு ஒரு ரிப்போர்ட் வந்து போயிருக்குது. ஏன்னா அடுத்த அரசியல் களம் எப்படி இருக்குங்கிற உளவுத்துறையை வச்சு எல்லாருமே பார்ப்பாங்க. இவங்க ஆட்சி அதிகாரத்துல இருக்கவங்க கூடவே பார்ப்பாங்க. அப்படி பார்க்கும்போது இப்ப புதுசா தவெக Vijay, நடிகர் Vijay அவர்கள் வந்து தவெக ஒரு கட்சி ஆரம்பிச்சு அவங்களும் வந்து உள்ள வந்திருக்காங்க. ஏற்கனவே அதிமுக ஆஹ் திமுக எதிராக வந்து அதிமுக, பிஜேபி, நாம் தமிழர் இவங்களுக்கு எதிராக மூன்று கட்சிகள் போட்டியில இருக்கும்போது இப்ப தவெக Vijay வராரு. இப்ப Vijay அவர்கள் வந்து இந்த போட்டிக்கு வந்தாங்கன்னாலுமே ஒரு ஐந்து முதல் பத்து சதவீதம் வரைக்கும் தான் இவங்க ஓட்டு வாங்குவாங்க அப்படின்னு ஒரு கணக்குல தான் வச்சிருக்காங்களே ஒழிய, ஒருவேளை நடிகர் Vijay தவெக கட்சியில இருந்து அவங்க கூட்டணி அதிமுக பக்கமோ இல்ல நாம் தமிழர் பக்கமோ போச்சுன்னா அதோட ஓட்டம் பெருசா ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். இப்ப முக்கியமா நீங்க நாம் தமிழருடன் கூட்டணி போதுன்னு வைங்களேன், நாம் தமிழரும் தவெக Vijay அவர்களுடைய கூட்டணி சேர்ந்துச்சுன்னா
ஏற்கனவே இளைஞர்கள் பட்டாளம் வந்து ரெண்டு பேருக்கும் அதிகம். இதுல இவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்தாங்கன்னா ஓட் பேங்க் வந்து கொஞ்சம் சிதறாது. இதுல கூடுதல் விஷயம் என்னன்னா, ஆஹ் இப்ப இந்த பாராளுமன்ற தேர்தலில் இஸ்லாமிய மக்கள் வாக்கு செலுத்தியது எல்லாமே திமுக விரும்பி வாக்கு செலுத்தல. எல்லாருமே பிஜேபி வந்துடும், பிஜேபி வந்துடக்கூடாது, அதனாலதான் திமுகவுக்கு வாக்கு செலுத்தியிருக்காங்க. இப்ப இதுல ஏற்கனவே வந்து நாம் தமிழர் பிஜேபியோட பி டீம் அப்படின்னு ஒரு பிம்பத்தை நீங்க உருவாக்கி இருக்கிறாங்க. இப்ப அதை உடைக்கும் விதமா இவங்க ரெண்டு பேரும் கூட்டணி சேர்ந்தாங்கன்னா இங்க உள்ள இளைஞர்கள் பட்டாளம், அதாவது பிஜேபி எதிராக உள்ள இளைஞர்கள், இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள் வாக்கு எல்லாமே இந்த கூட்டணிக்கு வந்து சேரும். அது போல நீங்க சொல்றீங்களே திராவிட புதல்வன், அந்த தமிழ் புதல்வன் சொல்லணும், நீங்க திராவிட புதல்வன் சொல்லி சொல்லிடுறீங்க. அதுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறீங்க மாணவர்களுக்கு. பெண்களுக்கும் நீங்க மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறீங்கல்ல, அதுல உள்ள இளம் பெண்களுடைய வாக்கும் வந்து நேரடியா இங்க வந்து குவியுங்கிறத ஒரு மாற்று கருத்து இல்லைங்கிறதையும் ஒரு அரசியல் விமர்சகர்களுடைய கருத்தா இருக்குது. இதெல்லாம் முன்னிறுத்தி தான் இவங்க அமைச்சர் உதயநிதியை கொண்டு வர்றதா இல்ல ஐயா Duraimurugan ஐ கொண்டு வர்றதாங்கிறதையும் சிந்திச்சு பார்ப்பாங்க. எது எப்படியோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் தமிழ்நாடு ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த போறதுங்க மட்டும் மாற்று கருத்தே இல்லை. நன்றி, வணக்கம்.